நான் அவர்களுக்காக ஜெபம் பண்ணினேன். ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவரை 1000 மடங்காக இந்த பிஸ்னஸை ஆசீர்வதித்து பெருக பண்ணும் என்று ஜெபித்து விட்டு நான் வந்துவிட்டேன். 1000 மடங்கா இந்த பிஸ்னஸ் பெருகட்டும்னு ஜெபிச்சுட்டு வந்துட்டேன். ஒரே வருஷத்துல இந்த பிஸ்னஸ் இப்பொழுது 1000 மடங்காய் பெருகி இருக்கிறாரு. ஒரே வருஷத்துல என்னால் அதைத்தான் கிரகிக்க முடியல. என்ன காரணம் என்று கேட்டேன். இந்த பிஸ்னஸை நாங்கள் ஆரம்பிக்கும் போது இயேசுவை பார்ட்னராக சேர்த்து கொண்டோம். 50-50 லாபத்தில் 50% இயேசுவுக்கு, 50% எங்களுக்கு. இயேசுவை பார்ட்னராக சேர்த்தா அது பெருகாம எப்படி இருக்கும்?
இயேசு என் தொழில் பங்காளர் என்ற பங்காளர் படிவத்தை அநேகர் நிரப்பிக் கொடுத்து தங்கள் தொழிலில் இயேசுவை பார்ட்னராக இணைத்துக் கொண்டார்கள்.
மோகன் சி லாசரஸ் தன்னுடைய நாலுமாவடி ஸ்தலத்திலே வியாபாரிகள், சொந்தமாக தொழில் செய்வோர், இவர்களுக்காக விசேஷமாக வருடந்தோறும் ஒரு வியாபாரிகள் ஆசீர்வாத கூட்டம் என்று சொல்லி நடத்துவார்.
வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் ஆசீர்வதிக்கப்பட கடந்த 21 வருடங்களாக நாலு மாவடியில் ஆசீர்வாத உபவாச ஜெபம் நடைபெற்று வருகிறது. 2024வது வருடம் நாலு மாவடி தேவனுடைய கூடாரத்தில் மார்ச் மாதம் 9ஆம் தேதி 22வது ஆசீர்வாத உபவாச ஜெபம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்தியாவின் பிற மாநிலங்களிலிருந்தும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்தும் வியாபாரம் தொழில் செய்கிற 70,000த்திற்கும் அதிகமான மக்கள் தங்கள் வாகனங்கள், ரயில் மற்றும் பேருந்துகள் மூலம் மிகுந்த எதிர்பார்ப்போடு இக்கூடுகையில் கலந்து கொண்டனர்.
அங்கு வருகிற வியாபாரிகளுக்கு ஆசை வார்த்தைகளை காண்பித்து, இந்த வருடத்திலே நீங்கள் 2 மடங்காக சம்பாதிப்பீர்கள், 1000 மடங்காக சம்பாதிப்பீர்கள் என்கின்ற ஆசை வார்த்தைகளை எல்லாம் காட்டி அவர்களை பண ஆசைக்கு நேராக வழி நடத்தி, பண ஆசையிலே நிரம்பிய மக்களிடத்திலே உங்கள் இந்த ஆசை நிறைவேற வேண்டும் என்றால், உங்களுக்கு இந்த பண ஆசை 2 மடங்காக சம்பாதிக்க வேண்டும், 1000 மடங்காக சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கிறதல்லவா, அந்த ஆசை நிறைவேற வேண்டும் என்றால் எனக்கு நீங்கள் பணம் தர வேண்டும், 50% நீங்கள் சம்பாதிப்பதில் 50% எனக்கு தர வேண்டும் என்று சொல்லி நேரடியாக கேட்காமல் மறைமுகமாக கேட்பார். அதாவது 50% கடவுளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்வார். கடவுளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு கடவுளுக்கு எப்படி கொடுப்பது? கடவுளை உங்கள் பார்ட்னராக, பங்காளராக நீங்கள் இணைத்துக் கொள்ள வேண்டும். கடவுளை பார்ட்னராக்கினால் என்ன செய்ய வேண்டும்? கடவுளுக்கு 50% கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தொழில் பங்காள அட்டை என்று சொல்லி ஒரு அட்டையை கொடுப்பார்.
இயேசு என் தொழில் பங்காளர் என்ற பங்காளர் படிவத்தை அநேகர் நிரப்பிக் கொடுத்து தங்கள் தொழிலில் இயேசுவை பார்ட்னராக இணைத்துக் கொண்டார்கள்.
இப்போ இயேசுவுக்கு 50% கொடுக்க வேண்டும் என்று மோகன் சொல்லும் போது அந்த பணத்தை யாருக்கு கொடுப்பார்கள்? இயேசுவுக்கு நேரடியாக போய் கொடுப்பார்களா? இல்லை. யாரிடத்திலிருந்து இந்த அட்டையை வாங்கினார்கள்? மோகன்சி இடத்திலே. அப்போ மோகன்சிக்கு கொடுப்பார்கள். இதுதான் மோகன்சியுடைய ட்ரிக்.
இதை பல வருடமாக செய்து கொண்டிருக்கிறார். இவருடைய பேச்சிலே எல்லா வருடமும் ஒரே செய்தியை தான் சொல்லுவார். அதற்கு ஒன்றிரண்டு வசனங்களை மாற்றி மாற்றி பயன்படுத்துவார், அவ்வளவுதான். அவருடைய எல்லா செய்தியும் இந்த ஆண்டு உங்களுடைய வியாபாரம் 2 மடங்காக பெருக போகிறது, பல மடங்காக பெருக போகிறது என்றுதான் சொல்லுவார். 2020 அதாவது 4 வருடத்திற்கு முன்பதாக வியாபாரிகள் கூட்டம் நடத்தின போது ஒரு கதை சொன்னார். இவர் ஒருவருக்காக ஜெபித்தாராம், அவர்கள் 1000 மடங்காக சம்பாதித்தார்கள் என்று சொல்லி ஒரு கதை சொன்னார். அதே கதையை அச்சு பிசகாமல் இந்த வருடம் 2024 வருடம் அதே கதையை சொல்லி மக்களிடத்திலே ஆசையை தூண்டுகிறார்.
நான் ஜெபம் பண்ண, ஆண்டவரே 1000 மடங்கா இந்த பிசினஸ் பெருகட்டும்னு ஜெபிச்சுட்டு வந்துட்டேன். ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவரே 1000 மடங்காக இந்த பிசினஸை ஆசீர்வதித்து பெருக பண்ணும் என்று ஜெபித்து விட்டு நான் வந்துவிட்டேன். ஒரே வருஷத்துல எங்களுடைய பிசினஸ் 1000 மடங்காய் பெருகி விட்டது. ஒரே வருஷத்துல இந்த பிசினஸ் இப்பொழுது 1000 மடங்காய் பெருகி இருக்கிறாரு. ஒரே வருஷத்துல என்னால் அதைத்தான் கிரகிக்க முடியல. ஒரே வருஷத்துல எனக்கு அப்புறம் ஆச்சரியமாய் நோக்கி பார்த்தேன். இயேசு அந்த பிசினஸ்ல பார்ட்னரா சேர்த்துக்கொண்டு, இந்த பிசினஸ் பார்ட்னர் இயேசு கிறிஸ்து. லாபத்துல 51% இயேசுவுக்கு, லாபத்துல 50% இயேசுவுக்கு, 49% நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி கொள்ளணும். அதான் அவருடைய ஒப்பந்தம். 50% எங்களுக்கு. இயேசுவை பார்ட்னரா சேர்த்தா அது பெருகாம எப்படி இருக்கும்? அவங்க அதுல உண்மையா இருந்தாங்க. அதுதான் ரகசியம். அல்லேலூயா சொல்லுங்க. இதுதான் ஆசீர்வாதத்தின் ரகசியம். இயேசு அந்த பிசினஸ்ல பார்ட்னராக இணைக்கப்பட்டார். இயேசுவை பார்ட்னரா சேர்த்தீங்கன்னா உங்க லாபத்துல 50% இயேசுவுக்கு கொடுக்குறீங்களா? உங்களுடைய தொழில்ல இயேசுவை பார்ட்னராக பங்காளியாக சேர்த்துக் கொள்ளுங்க. அவரோடு இணைந்து நீங்கள் பிசினஸ் செய்ய அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். தேவன் 1000 மடங்காய் பெருக பண்ணுவார். ஏன் லட்ச மடங்காக கூட ஆண்டவர் பெருக பண்ண முடியும்.
இவர் சொல்லுகிற கதையை கேட்கிற மக்கள் கொஞ்சம் சிந்திக்கிறவர்களாக இருந்தால் மோகன்சி சொல்வது சாத்தியமில்லாத ஒன்று என்று சொல்லி புரிந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு மனிதனை மோகன்சி ஏன் காட்டித்தரவில்லை என்று சொல்லி கொஞ்சம் யோசித்திருந்தால் புரிந்து கொள்வார்கள். காரணம், இவர் சொல்லுகிறபடி 2 பேர்கள் சேர்ந்து ஒரு தொழில் தொடங்குகிறார்கள். அவர்களுக்கு கீழாக சிலர் வேலை செய்கிறார்கள். அப்போ ஒரு தொழில் தொடங்க வேண்டும் என்றால் 2 பேர் ஷேர் போட்டு குறைந்தது 5-5 லட்சம் வீதம் ஷேர் போட்டு 10 லட்சத்துக்கு ஒரு தொழில் தொடங்குகிறார்கள் என்று சொன்னால் 1000 மடங்கு ஒரு வருடத்திலே சம்பாதித்தார்களாம் மோகன் சி ஜபித்ததுனா. அப்போ 1000 மடங்கு சம்பாதித்தார்கள் என்றால் 10 லட்சம் போட்டு தொழில் சம்பாதித்ததனுடைய 1000 மடங்கு என்றால் 100 கோடி ரூபாய். 10 லட்சம் முதலீடு செய்து தொழில் தொடங்கினவர்கள் ஒரு வருடத்தில் 1000 மடங்காக சம்பாதித்தார்கள் என்றால் 100 கோடி ரூபாய் சம்பாதித்திருக்க வேண்டும் ஒரு வருடத்திலே. அப்படிப்பட்ட நபரை மோகன் சி காண்பித்து தருவாரா? இல்லை. சரி, ஒரு வருடத்தில் 1000 மடங்கு சம்பாதித்தார்கள். ஆகவே 50% லாபத்திலே 50% 50 கோடி ரூபாய் கடவுளுக்கு கொடுத்தார்கள், மோகன் சி கொடுத்திருக்கிறார்கள். இது உண்மை அல்ல, மோகன் சி சொல்லுகிற கட்டுக்கதை. அது உண்மையாக இருந்தால் 50 கோடி மோகன் சி கிடைத்திருக்கும் தானே. இவர்களுக்கு இப்போது 50 கோடி இருக்கிறது. இந்த 50 கோடியை வைத்து இரண்டாம் ஆண்டிலே தொழிலை தொடர்ந்து நடத்துகிறார்கள். அப்போ அடுத்த இரண்டாவது வருடத்தில் 1000 மடங்காகும் போது 50 கோடி இன்று 1000 மடங்கு எத்தனை? 50,000 கோடி இரண்டாம் வருடத்திலே.
அப்போ மோகன் சி ஜெபித்ததினால் ஒரு வருடத்திலே 10 லட்சத்தை வைத்து தொழில் தொடங்கி இருந்தால் கூட 100 கோடி சம்பாதித்திருப்பார்கள். அதுவும் இரண்டாம் வருடத்திலே ஆகும்போது 50,000 கோடி சம்பாதித்திருப்பார்கள். அப்படிப்பட்ட நபரை மோகன் சி காண்பித்து தருவாரா? இவர் தான் நான் ஜெபித்த நபர், இந்த நபருக்கு தான் நான் ஜெபித்தேன், இவர்கள் ஒரு வருடத்தில் 1000 மடங்கு சம்பாதித்தார்கள், அடுத்த வருடத்தில் அதே போல 1000 மடங்கு சம்பாதிக்க வேண்டும் அல்லவா? அப்படி இவர்கள் கோடி கோடி கணக்கிலே இந்தியாவிலேயே பணக்காரர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி இவர் காண்பிக்க முடியுமா? அப்போ கொஞ்சம் லாஜிக்காக யோசித்தால் கூட மோகன் சி சொல்லுகிற கதை கட்டுக்கதை பொய் என புரிந்துவிடும். ஆனால் சிந்திக்க தெரியாத மக்கள் அதை யோசிப்பதில்லை. அப்போ கடவுளிடத்திலிருந்து பணம் சம்பாதிக்க வேண்டும் என்றால், கடவுள் நமக்கு பணம் தர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? பல நம் கடவுளுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு தவறான மூட நம்பிக்கையை மக்களிடத்திலே விதைக்கிறார்கள். கடவுளுக்கு கொடுக்கிறேன் என்கின்ற ஒரு காரியம், அல்லது தேவையில் உள்ள மக்களுக்கு கொடுக்கிறேன் என்கின்ற ஒரு காரியம், நான் இப்படி கொடுத்தா பல மடங்காக எனக்கு கிடைக்கும் என்கின்ற ஒரு பண ஆசைக்காக செய்ய வேண்டிய காரியம் அல்ல. அது இரக்கத்தின் பேரில் அன்பின் பேரால் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இது கடவுளிடத்திலே டீல் பேச வைக்கிறார்கள். கடவுளே, நான் இப்படி நீர் எங்களுக்கு பல லட்சம் பல ஆயிரம் மடங்காக எங்களை ஆசீர்வதித்தால் நாங்கள் உமக்கு பாதி தருகிறோம் என்று சொல்லி கடவுளிடத்திலே டீல் பேசி கடவுளிடத்திலே பிசினஸ் பண்ணுகிறார்களாம். அதான் தொழில் பங்காளர்கள் என்று சொல்லி மோகன் சி இதற்கு எடுத்து ஆளுகிற வசனத்தை பாருங்கள். 1000 மடங்காக நீங்கள் பெருகுவீர்கள் என்று சொல்லி ஒரு வசனத்தை எடுத்து காண்பிக்கிறார்.
உபாகமம் 1ஆம் அதிகார 11ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், இப்பொழுது இருப்பதை காட்டிலும் நீங்கள் 1000 மடங்கு அதிகமாகும்படி நான் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்தார். 1000 மடங்கு பெருக பண்ணுவது. உங்களுடைய தொழிலில் இயேசுவை பார்ட்னராக பங்காளியாக சேர்த்து கொள்ளுங்க. அவரோடு இணைந்து நீங்கள் பிஸ்னஸ் செய்ய அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். தேவன் 1000 மடங்காய் பெருக பண்ணுவார்.
1000 மடங்கு ஆசீர்வாதம் என்று சொல்லி உபாகமம் புஸ்தகத்திலிருந்து ஒரு வசனத்தை காண்பிக்கிறார். அப்போ உண்மையில் அந்த வசனம் பணம் சம்பாதிக்கிறதை குறித்தா பேசுகிறது? இல்லை. இஸ்ரவேல் மக்களிடத்திலே ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார், நீங்கள் பல மடங்காக பெருகுவீர்கள். அது மக்கள் தொகை பெருக்கத்தை குறித்து சொல்லப்பட்ட ஒரு காரியம். அது இஸ்ரவேல் மக்களுக்கு அன்றைக்கு சொல்லப்பட்ட காரியம். எகிப்திலிருந்து வந்த அந்த மக்களிடத்திலே சொல்ல காரியம். இவர்கள் அதை எப்படி எடுத்து மாற்றி பேசுகிறார்கள் என்று பாருங்கள்.
உங்களுடைய தொழிலில் இயேசுவை பார்ட்னராக பங்காளியாக சேர்த்து கொள்ளுங்க. அவரோடு இணைந்து நீங்கள் பிஸ்னஸ் செய்ய அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். தேவன் 1000 மடங்காய் பெருக பண்ணுவார்.
இவர்கள் கடவுளுக்கு பங்காளியாக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டுமா? கடவுளுக்கு 50-50 ஷேர் கொடுத்தால் கடவுளுக்கு பங்காளி, நான் கடவுளுக்கு பணம் கொடுத்தால் கடவுளோடு பார்ட்னர் ஆக முடியும் என்று சொல்லி மோகன் சி சொல்லிக் கொடுக்கிறார். ஆனால் கிறிஸ்தவம் இதை போதிக்கிறதா என்று கேட்டால் இல்லை. இயேசு கிறிஸ்துவோடு அல்லது தேவனோடு பங்காளியாக வேண்டும் என்றால் வேதம் என்ன காரியத்தை சொல்லுகிறது என்று சொன்னால், பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார் எபேசியர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, புறஜாதிகள் கடவுளை அறியாதவர்கள் சுவிசேஷத்தினால் உடன் சுதந்திரருமாய் ஒரே சரீரத்திற்குள்ளானவர்களுமாய் கிறிஸ்துவுக்குள் அவர் பண்ணின வாக்குத்தத்தத்துக்கு உடன் பங்காளிகளாய் இருக்கிறார்கள் என்கிற இந்த ரகசியத்தை அவர் எங்களுக்கு வெளிப்படுத்தி அறிவித்தார். அப்போ கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரே சரீரத்திற்குள்ளானவர்களாய் சுவிசேஷத்தினால் உடன் சுதந்திரராய் வாக்குத்தத்தத்துக்கு உடன் பங்காளிகளாய் இருக்கிறார்கள். அப்போ வாக்குத்தத்தம் என்ன? இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது ரட்சிக்கப்பட்டு நித்திய ஜீவனை பெற முடியும். இதுதான் வாக்குத்தத்தம். அப்போ இந்த வாக்குத்தத்தத்துக்கு உடன் பங்காளிகள் நாம். இந்த வாக்குத்தத்தத்தை நாம் ஏற்கனவே பங்காளிகளாக இருக்கிறோம். யார்? சுவிசேஷத்தினால் உடன் சுதந்திர ஆனவர்கள், கிறிஸ்துவுக்குள்ளானவர்கள். கிறிஸ்துவுக்குள்ளாக வந்தவர்கள் கிறிஸ்துவின் வாக்குத்தத்தத்துக்கு ஏற்கனவே பங்காளிகள். அது என்ன வாக்குத்தத்தம்? நித்திய ஜீவனை அளிப்பேன் என்கிறதே வாக்குத்தத்தம். அன்புக்குரியவர்களே, இதையெல்லாம் மறைத்து மோகன்சி என்ன கற்றுக் கொடுக்கிறார்? நீங்கள் பங்காளிகள், தொழிலுக்கு பங்காளிகள். என்ன செய்ய வேண்டும்? 50-50 ஷேர், கடவுளுக்கு ஷேர் கொடுக்க வேண்டும் என்பதாக.
ஆசீர்வாதத்தின் ரகசியத்தை விளங்கிக் கொள்ளுங்க. இயேசுவை பார்ட்னரா சேர்த்தீங்கன்னா உங்க லாபத்துல 50% இயேசுவுக்கு கொடுக்குறீங்களா?
இப்படிப்பட்ட பங்காளர் திட்டங்கள் எல்லாம் வேதத்தில் கிடையாது. நாம் ஆண்டவரோடு ஏற்கனவே பங்காளிகள். எதிலே தெரியுமா? யோவான் எழுதுகிறார் வெளிப்படுத்தின விசேஷம் 1:9, உங்கள் சகோதரனும் இயேசு கிறிஸ்துவ நிமித்தம் வருகிற உபத்திரவத்திற்கும் அவருடைய ராஜ்யத்துக்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்கள் உடன் பங்காளனுமாய் இருக்கிற யோவானாகிய நான். அப்போ உங்களோடு கூட நானும் பங்காளன். அதாவது ரட்சிக்கப்பட்ட மக்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்களும் நானும் உங்களோடு கூட, நீங்கள் எப்படி பங்காளர்களோ அதே போல நானும் உடன் பங்காளன். எதுக்கு தெரியுமா? இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற உபத்திரவம், உபத்திரவத்துக்கு பங்காளர், உபத்திரவத்துக்கு பார்ட்னர் மட்டுமல்ல, அவருடைய ராஜ்யத்திற்கு, தேவனுடைய ராஜ்யத்திற்கு பங்காளர், பார்ட்னர் மட்டுமல்ல, அவருடைய பொறுமைக்கு, அவ்வளோ உபத்திரம் வந்தாலும் பொறுமையோடு சகிக்கிறார்கள் அல்லவா, அந்த பொறுமைக்கு பங்காளர், பார்ட்னர். முறுமுறுப்புக்கு அல்ல, பொறுமைக்கு பார்ட்னர். அப்போ இது யோவான் சொல்லுகிறார். இதுக்கு நான் உடன் பங்காளி என்று சொல்லி தன்னை மாத்திரம் பங்காளர் என்று சொல்லவில்லை, உங்களோடு கூட உடன் பங்காளி என்று சொல்லுகிறார். பேதுரு என்ன எழுதுகிறார்?
கிறிஸ்துவ நிமித்தம் நிந்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற, பாடு அனுபவித்துக் கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களை பார்த்து சொல்லுகிறார், கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள். அப்போ கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களிகூர்ந்து மகிழ்வீர்கள். ஆகவே இப்பொழுது நீங்கள் அவருடைய பாடுகளுக்கு பங்காளிகள் ஆனீர்கள், ஆகவே சந்தோஷப்படுங்கள் என்று சொல்கிறார். அவருடைய பாடுகளுக்கு பங்காளி என்று சொல்லி பேதுரு சொல்கிறார். 1 பேதுரு 5:1 என்ன சொல்கிறார்? உங்களில் உள்ள மூப்பருக்கு உடன் மூப்பனும் கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும் இனி வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியுமாய் இருக்கிற நான் புத்தி சொல்லுகிறது என்னவெனில். பேதுரு என்ன சொல்லுகிறாங்க? இனி வருகிற மகிமைக்கு பங்காளன் நான். வேதத்தில் நாம் வாசிக்கிற பங்காளர் திட்டம் அல்ல, நாம் ஏற்கனவே பங்காளர்கள் என்று சொல்லி எதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? நாம் தேவனுடைய வாக்குத்தத்தத்துக்கு பங்காளிகளாக இருக்கிறோம் ஆல்ரெடி. அந்த வாக்குத்தத்தம் என்பது இவர்கள் சொல்வது போல இந்த ஆண்டிலே 2 மடங்கு சம்பாதிப்பாய், அந்த ஆண்டிலே 10 மடங்கு, 1000 மடங்கு சம்பாதிப்பாய், இதெல்லாம் வாக்குத்தத்தம். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே வாக்குத்தத்தம். அவர் பாவத்திலிருந்து விடுவித்து நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் இருக்கிறது. அந்த வாக்குத்தத்தத்துக்கு நாம் பங்காளிகள், அதிலே மாற்றமில்லை. அப்போ அந்த நாம் இயேசு கிறிஸ்துக்குள்ள இருக்கிறதுனால் அவருடைய பாடுகளுக்கு அவர் பாடு அனுபவித்தார். அவருக்குள்ள இருப்பதுனால் அவர் நிமித்தம் வருகிற பாடுகளுக்கு நாம் பங்காளி. அப்போ மட்டுமல்ல, அவருடைய ராஜ்யத்துக்கு நாம் பங்காளி. அவருக்குள்ள இருக்கிறதுனா அவருடைய ராஜ்யம் நமக்குரிய ராஜ்யம். அவருடைய பொறுமைக்கு நாம் பங்காளி. அவர் பாடுகளை பொறுமையோடு சகித்தார், நாம் பாடுகளை பொறுமையோடு சகிப்பதற்கு அந்த பொறுமைக்கு நாம் பங்காளி. இதையெல்லாம் வேதம் சொல்லுகிறது. இனி வெளிப்பட போகிற மகிமைக்கு நாம் பங்காளி. இதைத்தான் வேதம் சொல்லுகிறது. ஆனால் இந்த மோகன்சி ஆகட்டும் பால் தினகரன் ஆகட்டும் இவர்கள் பங்காளர் திட்டங்கள் என்று சொல்லி எதோ சொல்லுகிறார்கள். பால் தினகரன் அல்லது டிஜிஎஸ் என்ன சொன்னால் இளம் பங்காளர் திட்டம், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பங்காளர் திட்டங்கள் வைத்திருக்கிறார். மோகன்சி தொழில் பங்காளர் திட்டம். அன்புக்குரியவர்களே, தயவு செய்து ஏமாறாதீர்கள். நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து பாவத்திலிருந்து விடுதலை பெற்று நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். அப்படி யாவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தேவனுக்கு பங்காளர். எதிலெல்லாம் அவருடைய வாக்குத்தத்தத்துக்கு பங்காளிகள், அவருடைய பாடுகளுக்கு பங்காளிகள், அவரோடு கூட பணம் சம்பாதிப்பதற்கு பங்காளிகள் என்று சொல்லி எங்கேயும் இல்லை. செல்வ செழிப்பாக வாழ்வதற்கு அவரோடு கூட பங்காளி என்று சொல்லி எங்கேயும் இல்லை. பாடுகளுக்கு பங்காளி, இனி வருகின்ற மகிமைக்கு பங்காளி, அவருடைய ராஜ்யத்துக்கு பங்காளி. இப்படிலாம் வசனம் இருக்கிறது. ஆகவே வேதத்தை படியுங்கள், இந்த கள்ளர்களை விட்டு விலகுங்கள்.